வணக்கம் நண்பர்களே. அன்றைக்கி வந்து மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு கடாயை வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றுறோம். நல்லெண்ணெய் நல்லா செக்கில் வாங்கின சுத்தமான நல்லெண்ணெய் தான். அதுக்கப்புறம் அதில் வந்து எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் கடுகு கடுகை போட்டு நல்லா பொரிய விடுறோம். கடுகு, உளுந்தம்பருப்பு. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா வெந்தயத்தை போட்டு பொன்னிறமாக அது பொரிச்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயத்துக்கிட்ட சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருந்தோம். அதை நல்லா கட் பண்ணி அதில் போட்டு பொன்னிறமாக வரந்தட்டிக்கும் நல்லா வதக்குறோம். அதை வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளி வந்துட்டு நல்லா குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருந்தோம். கட் பண்ண தக்காளியும் அந்த வெங்காயத்தோடு போட்டு ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுறோம். நெக்ஸ்ட்டு அதோட ஒரு மூன்று பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பத்து பல் வெள்ளை பூண்டு. அது கொடைக்கானலில் வாங்கின வெள்ளை பூண்டு கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் இருந்தது. அதையும் நல்லா உரிச்சிட்டு வெள்ளை பூண்டை நல்லா இடிச்சிட்டோம். இடித்து அதோடு சேர்த்து கலந்து விட்டு நல்லா கிண்டிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம வந்துட்டு இது நல்லா வெந்து கிரேவி பதத்துக்கு வரும்போது நம்ம வீட்டில் வந்து குழம்புக்கு பயன்படுத்துவதற்காக மிளகாய் பொடி அரைச்சி வச்சுருக்கோம். அதில் ரெண்டு ஸ்பூன் போட்டுறோம். ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு அதை நல்லா கிண்டி ரெண்டும் எல்லாம் அந்த கலவை மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விடுறோம். அதற்கப்புறம் வந்துட்டு ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளியை வந்து முன்கூட்டியே சுடு தண்ணியை ஊற்றி நம்ம வந்து ஊற வச்சிடுறோம். ஊற வச்ச புளியை வந்துட்டு புளியோட நார் அந்த தோல்லாம் இல்லாத மாதிரி நல்லா கரைச்சிட்டு அதை நல்லா வடிகட்டிட்டு அந்த நம்ம கிரேவியாக இருக்குல்ல அதில் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கிறோம். கொதிக்கும்போது மூடி போட்டுறோம். மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறோம்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு தேங்காய் தேங்காய் அரைக்கிறோம். தேங்காய் ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் அரைச்சி அந்த பால் மட்டும் எடுத்துக்கிறோம். பால் எடுத்து இந்த குழம்புல ஆட் பண்ணுறோம். குழம்புல ஆட் பண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் உப்பு, மிளகாய் மிளகாய் நமக்கு உரப்புக்கு உப்புக்கு எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிறோம். செக் பண்ணி பார்க்குறோம். இதோடு வந்துட்டு ஒரு அட்டகாசமாக ரெண்டு மாங்காயை வந்து ரெண்டு பீஸு, ஒரு மாங்காயை எடுத்து ரெண்டு பீஸை வந்து அதில் உள்ளே போட்டோம் அப்படின்னா புளிக்குழம்பு மீன் குழம்பு வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வேணால் அந்த மாங்காய் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இதுக்கு இதுக்கு மேலே நம்ம மூடியை போட்டு நல்லா மூடி வைக்கிறோம். மூடி வச்சு கொதி வந்துடும். நல்லா கொதி வரும்போது நம்ம வந்து மீன் குழம்பு ரெண்டு கிலோ மீன் வாங்கியிருந்தோம். ஒரு கிலோ பொரியலுக்கும் ஒரு கிலோ குழம்புக்கும். மீனோட தலைப்பகுதியையும் வால் பகுதியை மட்டும் குழம்பு வச்சிடலாம், நடு மீனின் நடுப்பகுதிகளை வந்துட்டு பொரிச்சிடலாம்ன்ற மாதிரி சசினோட அம்மா சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்கிறபடியே ஃபாலோ பண்ணியாச்சு. மீனோட தலைப்பகுதியையும் வால் பகுதியை மட்டும் குழம்பு வச்சாச்சு. இந்த நல்லா இந்த குழம்பு கொதிச்சு வர டைமில் இந்த மீன் துண்டுகளை உள்ளே இறக்கிட்டோம். உள்ளே இறக்கி விட்டு ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா மீன் வெந்துருச்சு. வாசனையும் வீடு பூரா கம கம கமன்னு வந்துச்சு. நல்ல ஒரு மதிய சாப்பாட்டுக்கு மீன் குழம்பு ப்ளஸ் மீன் பொரியல் வச்சு நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். நல்லா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்துட்டு ஏரியில் பிடிச்ச ஜிலேபி மீன். ஜிலேபி மீன் நீங்கள் வாங்கி அதை ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இதில் வந்து சென்டரில் ஒரே ஒரு முள் மட்டும்தான் இருக்கும். இதோட கறியும் சாப்பிட்றதுக்கு குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் ஏற்ற வகையான மீன். தெரியாதவங்க தெரிஞ்சுங்க நண்பர்களே. ஏன்னா ஏராளமான மீன் இருக்குது. இது ஒரு வகை. இது போன்ற தகவல்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா Riya_Nest சேனலில் ஃபா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.